ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ராகுவுடன் சேரும் செவ்வாய் யாருக்கு லாபம் என்பதில் ரிஷபராசியிலே பிறந்த உங்களுக்கு என்னென்ன லாபங்களை அள்ளி கொடுக்க போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவர் ஏற்கனவே ராகு பகவான் மேச ராசியிலிருந்து மீனத்துக்கு வந்து பின்னோக்கி செல்லக்கூடியவர். பின்னோக்கி ரேவதி நட்சத்திரம் 4, ரேவதி 3, ரேவதி 2, ரேவதி 1 இப்பொழுது பின்னோக்கிய பயணத்தில் இருக்கிறார். இப்படி இவர் பயணித்துக் கொண்டிருக்கும் பட்சத்துல சனி என்ற மகா முரடரோடு இந்த செவ்வாய் இணைந்து செயல் புரிந்துவிட்டு இப்ப அந்த கட்டத்தை தாண்டி அடுத்த வீட்டுக்குள்ள வாரார். இங்க வந்து பார்த்தோம்னா அவரை விட இன்னொரு முரடர் இங்க இருக்கிறார். அவர் தான் ராகு பகவான். சனி கருப்பா இருக்காருன்னு சொன்னா இவர் இந்த ராகு கண்டங்கரேர்னு, அதாவது அடர்ந்த கருப்பாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கிரகம். அதே போல அந்த ராகு உளவாளி என்று சொல்லக்கூடிய CID அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர். தேவலோக சபையில ராகு பகவான், கேது பகவான் என்பவர்கள் உளவாளி ஒற்றர் கிரகங்கள். அவங்க மறைவாகத்தான் இருந்து செயல் புரிவாங்க. அப்படிப்பட்ட கிரகத்தோடு இந்த படைத்தளபதி என்று சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் அங்கே இணைகின்றார். இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த மட்டும் உடுப்பு அணிந்த அதிகாரிகளுக்கும் உடுப்பு இல்லாமல், அதாவது அந்த டிபார்ட்மெண்ட் உடுப்பு இல்லாமல் செல்கின்றவர்களுக்கும் சில சமயங்கள்ல நல்ல ஒற்றுமை இருக்கும், சில சமயங்கள்ல ரொம்ப கடுப்புல இருப்பாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர். நான் சொல்றத நீ கேட்க மாட்டாக்க, நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன்னு இந்த மாதிரி ஒரு கடுப்புல இருக்கும் சில இடங்கள். அதே போலத்தான் இந்த படைத்தளபதி செவ்வாயும் அந்த ஒற்றர் கூட்ட தலைவனாகி இருக்கக்கூடிய ராகுவும் சேரும் இடத்தை பொறுத்து அவங்களுடைய ஒற்றுமை வேற்றுமைகள் மாறுபடும். இப்ப இந்த மீனராசியில செவ்வாயும் நட்பு கிரகம்தான், ராகுவும் நட்பு கிரகம்தான். ஆகையினால இங்க வேற்றுமை பார்க்க மாட்டாங்க, நல்ல ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய ஒரு கட்டம். அதனால்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை, நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகின்றார் அப்படின்னு, எவ்வளவு அள்ளி கொடுக்க போகின்றார் அப்படின்னு முதல் வரியை சொன்னேன். இப்படிப்பட்ட இந்த செவ்வாய் என்றைய தினம் அப்படின்னு சொன்னா 22/4/2024 அன்றைய தினம் பிற்பகல் 3:04 அளவுல இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமாகிய மீனராசிக்குள்ள இவர் பிரவேசமானார், பயிற்சியானார். இவர் எவ்வளவு காலம் வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 30/5/2024 வரை, 30/5/2024 பிற்பகல் 3:37 வரைக்கும் இந்த மீன ராசியில உள்ள ராகுவோடு இணைந்து செயல் புரிகின்றார். அப்ப ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் 7, 12க்கு உரிய கிரகம்.
பொதுவாக நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள், இவர்களால் ஏற்படக்கூடிய செலவுகள், இவர்களால் ஏற்படக்கூடிய வரவுகள், இப்படி இந்த மாதிரி இதை பார்க்கணும். அதற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த செவ்வாய் 7ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்தில், உங்களுடைய வீட்டிற்கு 11ஆம் வீட்டுல, லாப வீட்டுல, 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல அப்படின்னு சொன்னா மனைவி மூலமாக, மனைவி சார்ந்த வகையினர்கள் மூலமாக ஏற்கனவே பாகப்பிரிவினைகள் நடக்காம இருந்து இழுபறியாக இருந்தது. இந்த காலகட்டத்துல அந்த பாகப்பிரிவினைகள் வந்து சுமூகமாக முடிஞ்சு அவா மூலியமாக உங்களுக்கு வந்து சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். இதுதான் ரிஷபராசி வேலை பிறந்தவர்களுக்கு இது முதல் தரமான ஒரு நல்ல செய்தி. அதே போல வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவன், இப்ப பெண்கள் ரிஷபராசியில பிறந்திருந்தீங்கன்னு சொன்னா வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய கணவன் அப்படி கணக்குல எடுத்துக்கணும். ஆண்களாக இருந்தால் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மனைவி, அவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உத்தியோகம் என்பது நிச்சயமாக அமைந்துவிடும். இதுவும் ஒரு முக்கியமான வரவேற்க தகுந்த ஒரு நல்ல செய்தி. அதே போல தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கணவன் அல்லங்கில் மனைவிக்கு, அதாவது ஏழாம் இடத்து வரன் அதாவது ஏழாம் இடத்திலே உள்ள கணவன் அல்லங்கில் ஏழாம் இடத்திலே உள்ள மனைவிக்கு வந்து உத்தியோகம் வியாபாரத்துறையிலே வந்து புதிய கோணத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு புதிய யோஜனையில புதிய திட்டத்தை வகுத்து அதன் மூலமாக அதாவது பயங்கர லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எக்கச்சக்கமான லாபம்ங்கிற சொல்றதுக்கு வந்து சில சமயங்கள்ல பயங்கரமான லாபம் கிடைச்சிருச்சியா அப்படின்பாங்க ஒரு சிலர். அந்த மாதிரியான ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய கட்டம். இந்த குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லி ஏன் சொல்றேன்னு சொன்னா, ராகு பகவான் சேர்ந்து இருக்கின்றதுனால அந்த குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் நமக்கு எங்க கிடைக்கும்னு கனவுல கூட நீங்க நினைச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்ட பலனை அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள் தான் இந்த ராகுவும் செவ்வாயும் 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தில். அந்த 11ஆம் வீடு கூட உங்களுக்கு பொறுத்த மட்டும் எதிரியுடைய வீடு தான், அதாவது மூத்த பங்காளி வீடு என்றும் சொல்லலாம். அப்ப மூத்த பங்காளி சம்பந்தப்பட்ட வகையிலும் உங்களுக்கு நிறைந்த ஆதாயத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். பத்தாக்குறைக்கு உங்களுடைய ராசி நாயகனே செவ்வாய் பெயர்ச்சியின் போது அந்த மீனத்துல உச்சம் பெற்று இருக்கின்றார். உங்களுடைய 2 5 அதிபதியாகிய புதனும் 11ஆம் இடத்திலே நீச்சமாக இருக்கின்றார். 5ஆம் இடத்துல சந்திரனோடு கேது இணைந்து இருக்கின்றார் செவ்வாய் பெயர்ச்சியின் போது. அப்படிப்பட்ட அந்த காலகட்டம் 2 5 அதிபன் நீசமாகி 5ஆம் இடத்தை நோக்குகின்றான். 5ஆம் இடத்துல கேது. உங்கள் சம்பந்தப்பட்ட, அதாவது இப்ப கணவன் அப்படின்னு நீங்க எடுத்து ஒரு ஆண் மகன் அப்படின்னு ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் சம்பந்தப்பட்ட சொத்து பத்துக்கள்ல வந்து வில்லங்க தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, இப்போதைக்கு மாற்றம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அதுல வந்து மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. இருப்பினும் குருப்பெயர்ச்சிக்கு பின் இந்த சில மாற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது.
அது பின்ன பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் வந்து செவ்வாயும் ராகுவும். இந்த ராகுவோடு இணைகின்ற இந்த செவ்வாய் வந்து உங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் உள்ள பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். ஏனென்றால் குலதெய்வ வழிபாட்டிலேயே இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்குது. குலதெய்வ கோவிலே உங்களுக்கு வந்து பங்காளிகள் கூடயே சில சண்டை சச்சரவுகள், சில தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள்லாம் இருந்து கொண்டு வருகின்றது. ஆகையினால இது ஒரு பக்கம் அது ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அதே போல குடும்பத்துல வந்து உங்களுக்கும் மனைவிக்கும் ஏற்படக்கூடிய சில குதர்க்கமான நிலைகள் வந்து அவைகள் மாறிவிட்டது. சொத்து பத்துக்கள் தான் நிரந்தர தீர்வு இப்ப வரலையே தவிர அந்த உங்களுடைய கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட இல்லற சுகம், இல்லற மேன்மை இவைகள்லாம் ஒழுங்காக ஓடிக்கொண்டு இருக்கும். ஏனென்றால் 2ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்துல புதன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு இருக்கிறாங்க. இதுல வந்து கோளாறு இருக்காது. எனினும் இன்னொரு கட்டத்துல என்னன்னு சொன்ன குழப்பம் எப்படி உண்டாகுதுன்னு சொன்னா, 7ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து அவர் சுக்கிரனோடும் இணைகின்றார், ராகுவோடும் இணைகின்றார், புதனோடும் இணைகின்றார். அப்ப சபலம் என்பது மனுஷங்களுக்கு இயற்கையாக வரக்கூடியது. இந்த ரிஷபராசியிலே பிறந்த உங்களுக்கு குடும்பம் நல்லபடியாக ஓடிக்கொண்டிருக்கிறது, மனைவியினால் நல்ல யோகம் வந்து கொண்டிருக்கும் என்ற இந்த காலகட்டத்துல கூட வஞ்சையரின் வலையில் விழுந்து கெட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது தாழ்ந்த குலம் அப்படின்னு சொல்றோம், தாழ்ந்த குல பெண் அப்படின்னு. இந்த காலகட்டத்தில தாழ்ந்த குலம் உயர்ந்த குலம் என்பதெல்லாம் நடவடிக்கையை பொறுத்து. நான் சொல்லக்கூடிய அர்த்தம் வந்து நடவடிக்கையை பொறுத்து. தாழ்ந்த இனம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இனம் என்பது அந்த மாதரின் நடவடிக்கையினால் ஏற்படக்கூடிய தாழ்வு. அப்படிப்பட்ட, அதாவது விலை மாதுன்னு சொல்றோம் இல்லையா, அதை அப்படி சொல்றது கூட கொஞ்சம் ஜங்கோஜமா இருக்குது, அதுக்காகத்தான் அந்த மாதிரி சொன்னேன். ஆக அப்படிப்பட்ட வனிதையரின் வலையில் வீழுகின்ற ஒரு கட்டமும் இருக்கின்றது. புதனோ சபலன் உடையவன், சுக்கிரன் காமாந்தக்காரகன். பொதுவா நீங்க ரிஷபலக்கணத்திலே பிறந்தவர் வந்து பொதுவாக இச்சை அதிகமாக உடையவர். ஆக பெரும்பாலும் சில ரிஷபராசிக்காரர்கள்லாம் ரெண்டு தாரங்கிறது இயற்கையாகவே அமைஞ்சிரும். அப்படிப்பட்ட உங்களுக்கு ரெண்டுமே இருக்கும், ரெண்டையுமே கட்டி போராடி கொண்டு ஜெயித்து கொண்டு வருவீர்கள். அதுதான் கெட்டிக்காரத்தனம். இதே வேற ஒரு ராசிக்காரன்னா ரெண்டு சம்சாரத்தை வச்சு அல்லாடிக்கிட்டு இருப்பான். நீங்க வந்து ரெண்டு தாரத்தை ஒழுங்கே நடத்தி உரிய ஒரு குணத்தோடு கொண்டு போய் கூடிய சாதுரியம் பெற்ற உங்களுக்கு வந்து இது போக எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி இந்த சிக்கல்ல போய் மாட்டிக்கிடாம பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிரும். ஏனென்றால் அந்த சந்தர்ப்பம் அப்படி வந்து சேர்ந்துரும். செவ்வாயோடு சுக்கிரன் இணைஞ்சாலே காமம் அதிகரிக்கும், சும்மா இருக்க முடியாது.
அதுவும் போக அவங்க இயற்கையாகவே வந்து சேருவாங்க வேற. ஆக இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என்னன்னா என்னன்னு அதோட முடிச்சிடணுமே தவிர அதை தொடுத்து கொண்டு போகக்கூடிய நிலைமை வந்தால் கவுந்துட்டியேன்னு அர்த்தம். வலையில விழுந்துட்டியே, வேற ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய நீங்க தான் சந்திக்கணும். இந்த மாதிரி சிக்கல் பின்னால இருக்குது. அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் உங்களால் உணர முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சர்க்கல் இருக்கின்றது. நல்ல யோக போகத்தோடு வரக்கூடிய கட்டத்துல வெண்ணெய் திரண்டு வர்றச்சே தாலி உடைஞ்ச கதை போல ஆகிவிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது ஒண்ணுதான் சிக்கல். மற்றதெல்லாம் நன்னா இருக்கு. வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள், புடைசூழ ஜாதகன், ரிஷபத்திலே பிறந்த அத்தனை பேரும் நல்ல சுகபோகத்தோடு வாழக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை இந்த செவ்வாய் ராகு பகவான் கொடுத்து அருள்கின்றார்கள். 30/5/2024க்கு உள்ள உங்களுடைய தன்மானம், உங்களுடைய சமுதாயத்திலே உள்ள நிலைப்பாடெல்லாம் உயர்ந்து காணப்படும். சமயோசிதமாக சில காரியங்களிலே ஈடுபட்டு நல்ல வரவேற்பை பெறுவீர்கள். நிறைந்த லாபத்தை அடைவீர்கள். 8, 11க்கு அதிபதியாகிய வியாழன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கின்றார். அவர் 8ஆம் இடத்தை பார்க்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 8ஆம் இடத்தை அவர் குரு பார்த்தாருன்னு சொன்னா கெட்ட பேரெல்லாம் விலகிக்கிட்டு இருக்கும். இந்த குரு 1/5/2024 நெக்ஸ்ட் உங்களுடைய ராசிக்குள்ளேயே ஜென்மத்துக்குள்ளேயே வந்து சேர்ந்துருந்தார். இதுதான் முக்கியம். அப்ப 8ஆம் இடத்தை பார்க்க மாட்டார், 7ஆம் இடத்தை தான் பார்ப்பார். அதனால தான் சொன்னேன், கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் எல்லாம் விலகி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துக்குள்ள அந்த மாதிரி ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிடாதுங்க. அது பணிப்பெண்ணாகவும் இருக்கலாம், நட்பு ரீதியாக சொந்தக்கார பெண்ணாகவும் இருக்கலாம், நட்பு ரீதியாக பெண்ணாகவும் இருக்கலாம், நண்பனின் மனைவியாக கூட, நண்பனின் மனைவியோட தோழியாக கூட இருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் சீன் இருக்கின்றது. அதனால அது சில விஷயங்களை சொல்ல முடியாம சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பப்ளிக்கில் பேசக்கூடியது கொஞ்சம் நானும் கொஞ்சம் நிதானமாக அளந்து பேச வேண்டியிருக்கு. அதனால சுருக்கி சொல்றேன். 9, 10க்கு அதிபதியாகிய சனி நல்ல இடத்துல இருக்கார். ஆட்சி மூல திரிகோணமாக 10ஆம் இடத்துல அருமையா இருக்கார். என்ன தொழில் விறுவிறுப்பு காட்டக்கூடிய கட்டம். செவ்வாயும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா தொழில வந்து ஓஹோன்னு வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல நிலையான ஒரு தொழிலோ நிலையான ஒரு வியாபாரமோ அமைந்து காட்டக்கூடிய ஒரு யோகம். தொழில் உத்தியோகம் செய்பவர்களுக்கும் கூட அருமையான சந்தர்ப்பம். பணிச்சுமை குறையும், கேட்ட சலுகைகள் கிடைக்கும். ஒரு அட்வான்ஸ் கேட்குறீங்க, ஒரு பெரிய தொகை கேட்குறீங்கன்னா உடனே சாங்ஷன் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டம் இப்ப.
22/4/2024 முதல் 30/5/2024க்குள்ள இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க எதிர்பார்க்கின்ற அந்த தொகை வந்து சேங்ஷன் ஆயிரும். கையில கிடைக்கிறது முன்ன பின்ன இருக்கலாம். அந்த தகவல் வந்து 35க்குள்ள சேங்ஷன் அப்படிங்கிற சேங்ஷன் பிரைஸ் கூட கிடைச்சிடும். இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு வந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினாலே எல்லாம் உங்களுக்கு உங்க ராஜ்யம் இப்பொழுது சிறப்பாக ஒளிமயமாக வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். அதே போல இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த மாமன் மாமி பிரச்சனைகள் எல்லாம் இப்போ வந்து அடங்கி ஒடுங்கக்கூடிய ஒரு கட்டம். ஏனென்றால் இப்ப இதுவரைக்கும் அவங்க காலமா இருந்துச்சு, இப்போ உங்க காலத்துக்கும் வந்துருச்சு. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வருங்கிறாங்கல்ல, அது போல உங்களுக்கு ஒரு காலம் இப்போது வந்து விட்டது. நீங்கள் புகுந்து விளையாடக்கூடிய ஒரு அருமையான கட்டம். ஆகையினாலே இப்பொழுது உள்ள வாழ்க்கை நிலவரத்திலே சபலத்தை ஏற்றுக்கொண்டு விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒளிமயமானது, வாழ்க்கை எவ்வளவோ இருக்கின்றது, இதுக்குள்ள வீழ்ந்து மாட்டிக்கிடாம பார்த்து கொள்ளுங்கள். இது ஒண்ணுதான் பிரச்சனை. மற்றது எல்லாம் இந்த செவ்வாயும் ராகுவும் சேர்க்கை என்பது உங்களுக்கு 90% உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக அவங்க இருக்கிறாங்க. ஆகையினால நீங்க வேலை செஞ்சாலும் செய்யாட்டும் யோகம் உங்களை தேடி வருகின்றது. நண்பர்கள் மூலமாகவும் யோகம் உண்டு. கூட்டாளி, தொழில் கூட்டாளி, வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் நல்ல யோகத்தை அடைவீர்கள். சிறந்த லாபத்தை பெறுவீர்கள். மனைவி மூலமாக, கணவன் மூலமாக, நண்பர்கள் மூலமாக நல்ல உயர்ந்த யோகத்தை பெறக்கூடிய ஒரு வல்லமை இந்த காலகட்டத்திலே வந்திருக்கின்றது. ஆக உயர்ந்த வாழ்க்கையை நழுவ விட்டு விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.